வணக்கம். அமைச்சர் ஐ பெரியசாமி அவர்கள் வீட்டில் ed raid என்று தெரிந்தவுடன் உடனடியாக முதலமைச்சர் mk Stalin அவர்கள் செய்த செயல் கவனம் ஈர்த்த மிக முக்கிய நிகழ்வு.
கவனம்
அப்படி அமைச்சர் ஐ பெரியசாமி அவர்கள் வீட்டில் ரெய்டு என்று தெரிந்தவுடன் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் என்ன செய்தார் என்பது பற்றிய முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம்.
தமிழ்நாட்டில்
தமிழ்நாட்டில் அடுத்த ஆண்டு சட்டமன்ற தேர்தல் வர இருக்கக்கூடிய நிலையில் தற்போது தமிழக அரசியல் களம் பரபரப்பாக இயங்கி வருகிறது.
இப்படிப்பட்ட நிலையில்
நிலையில் இன்றைய தினம் திடீரென தமிழ்நாடு ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சரும் திமுக துணை பொதுச் செயலாளருமான ஐ பெரியசாமி அவர்கள் வீட்டில் காலை ஆறு மணி முதல் அமலாக்கத்துறையின் சோதனை நடைபெற்று வருகிறது.
இதேபோல்
இதேபோல் அமைச்சர் ஐ பெரியசாமியின் மகனும் பழனி சட்டமன்ற தொகுதி உறுப்பினருமான I P Senthilkumar, அவரது மகள் இந்திராணி ஆகியோரின் வீடுகளிலும் அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனை நடத்தி வருகின்றனர்.
காலை
காலை ஆறு மணிக்கு தொடங்கிய இந்த ரெய்டு சுமார் கிட்டத்தட்ட பத்து மணி நேரத்திற்கு மேலாக தொடர்ந்து நடைபெற்று வருகிறது.
தமிழ்நாட்டில்
தமிழ்நாட்டில் விரைவில் சட்டமன்ற தேர்தல் வர இருக்கக்கூடிய நிலையில் திமுகவின் முக்கிய புள்ளியான அமைச்சர் ஐ பெரியசாமி அவர்களது இல்லத்தில் அமலாக்கத்துறை ரெய்டு நடைபெற்று வருவது அரசியல் வட்டாரத்தில் முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது.
இதற்கிடையே
இதற்கிடையே அமைச்சர் ஐ பெரியசாமி அவர்கள் வீட்டில் அமலாக்கத்துறை ரெய்டு நடக்கும் தகவல் அறிந்து திண்டுக்கல் மாவட்ட திமுகவினர் நேரடியாக அவரின் வீட்டின் முன்பாக குவியத் தொடங்கினர்.
இதற்கிடையே
இதற்கிடையே இன்று காலையே இது குறித்து அறிந்த முதலமைச்சர் mk Stalin அவர்கள் உடனடியாக திமுகவின் முக்கிய நிர்வாகிகள் மற்றும் வழக்கறிஞர்களை அழைத்து தீவிர ஆலோசனையில் ஈடுபட்டார்.
திமுக அப்போது
தேர்தல் நெருங்குவதால் மத்திய பாஜக அரசுதான் திமுக மீது களங்கம் ஏற்படுத்துவதற்காக நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வருவதாக முதலமைச்சர் mk Stalin அவர்கள் நிர்வாகிகளிடம் தெரிவித்ததாக கூறப்படுகிறது.
இது போன்ற மேலும்
சட்டப்படி இதனை சந்திக்கலாம் என்றும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் அறிவுறுத்தியதாகவும், சட்டப்படி என்ன நடவடிக்கை மேற்கொள்ளலாம் என்று வழக்கறிஞர்களிடம் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் ஆலோசனையில் ஈடுபட்டதாகவும் கூறப்படுகிறது.
தமிழ்நாட்டின்
முதலமைச்சராக mk Stalin அவர்கள் பொறுப்பேற்ற பிறகு மத்திய பாஜக அரசிற்கும் தமிழக அரசிற்கும் இடையே மோதல் போக்கே நிலவி வருகிறது.
அந்த வகையில்
வகையில் கடந்த சில வருடங்களாகவே திமுக அமைச்சர்கள், எம்பிக்கள், எம்எல்ஏக்களின் வீடுகளில் தொடர்ந்து அமலாக்கத்துறை சோதனை நடைபெற்று வருவது வழக்கமாக உள்ளது.
அண்மையில்
கடந்த ஜனவரி மாதம் கூட திமுக பொதுச் செயலாளரும் நீர்வளத்துறை அமைச்சருமான துரைமுருகன் அவர்கள் வீட்டில் அமலாக்கத்துறை சோதனை நடைபெற்றது.
அதேபோல்
திமுக எம்பியும் துரைமுருகன் அவர்களது மகனுமான கதிரானந்த் அவர்கள் வீட்டிலும் அமலாக்கத்துறை சோதனை நடைபெற்றது.
அதேபோல்
கடந்த ஏப்ரல் மாதம் நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் கே என் நேரு மற்றும் அவரது மகன் அருண் நேரு உள்ளிட்டோர் வீட்டிலும் அமலாக்கத்துறை சோதனை நடத்தப்பட்டது.
அதுபோல்
கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு நவம்பர் மாதம் திமுக மூத்த தலைவரும் பொதுப்பணித்துறை நெடுஞ்சாலைத்துறை அமைச்சருமான எ வ வேலு அவர்கள் இல்லங்களிலும் வருமான வரித்துறை சோதனை நடைபெற்றது.
முன்னதாக
முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்களது இல்லத்தில் அமலாக்கத்துறை சோதனை நடைபெற்று அவர் கைது செய்யப்பட்டதும் குறிப்பிடத்தக்கது.
தொடர்ந்து
திமுகவின் முக்கிய அமைச்சர்கள், முக்கிய எம்பிக்களின் வீடுகளில் அமலாக்கத்துறை சோதனை நடைபெற்று வரும் நிலையில் சட்டப்படி எதிர்கொண்டு அதனை சமாளித்து வருவதோடு மட்டுமல்லாது சிறிதும் சமரசமின்றி பாஜக அரசை தொடர்ந்து எதிர்த்து வரும் முதலமைச்சர் mk Stalin அவர்களது இது போன்ற செயல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம comment ல குறிப்பிடுங்க.
அனைத்தையும் மத்திய